நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Jammu Kashmir Bandipora பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் லஷ்கர் இ தொய்பா அமைப்பைச் சேர்ந்த இரு பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டனர். பாதுகாப்பு படையினருக்கு அந்த பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ளதாக ரகசிய தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து போலீசாருடன் இணைந்து விரிவான சோதனை மேற்கொண்டனர். அதில் அப் மஜீத் கோஜ்ரி, ஹப் ஹமீத் தார் என அடையாளம் காணப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் பல்வேறு பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதோடு அந்த அமைப்பின் முக்கிய உறுப்பினர்களாகவும் இருந்தது விசாரணையில் தெரியவந்தது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இரண்டு சீன கையெறி குண்டுகள், இரண்டு யூபிஜிஎல் கையெறி குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆயுதங்கள் பெரும் தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடும் என்று பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் இன்னும் சிலர் பதுங்கியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் பாதுகாப்பு படையினர் தொடர் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.